அதுக்கு அதனுடைய கலர் வந்து கொடியினுடைய கலர் வந்து கருப்பு பெரும்பான்மைத்தனமாகவும் சிவப்பாகவும் இருக்கும். கருப்பு எங்களுடைய கரும்புலிகளை வந்து ஞாபகப்படுத்தும். அதே நேரம் வந்து அவர்கள் வெடிச்சு சிதறுகிற போது அந்த தீப்பிழம்பு வந்து சிவப்பா இருக்கும், வறுமை நிறம் சிறப்பா இருக்கும். அதே நேரத்தில் ஒரு ஒரு சொட்டளவுல மஞ்சளும் வெள்ளையும் இருக்கும். வெள்ளை என்றது ஒரு வைத்தியனாக அதனுடைய வெள்ளையுடைய இருக்கும். பெரும்பாலான வந்து என்னுடைய லோகோவை பார்த்தீங்கன்னா தெரியும், பஃப்ரான்ற லோகோ வந்து நாங்கள் வெகு விரைவில் வெளியிடுவோம். ஸோ அதே நேரம் எங்களுடைய கட்சியில வந்து மயூரன், அதாவது வந்து மயூரன் வந்து செயலாளராக இருப்பார். மக்கள் வந்து வந்து எங்களோட கட்சியில கேட்கலாம். எங்களோட கட்சியில வந்து எனக்கு தான் வயசு கூட ஒன்று இருக்கும் எதிர்பார்க்கிறேன். ஸோ முப்பத்தெட்டு வயசு குறைந்த யாருமே எங்களோட கட்சியில சேர்ந்து பாராளுமன்ற தேர்தலாக இருக்கலாம் அல்லது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம், எங்களோட ஜாயின் பண்ணலாம். என்ன தூட்டியவர்களோட ஃபேஸ்புக்கை வேற பிளாக் பண்ணியிருக்கிறேன். நீங்க ஜோதிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு அப்படி ஒரு விருப்பம் இருக்குன்னு சொன்னா நீங்க என்னோட ஜாயின் பண்ணலாம். இப்போ உங்களோட தகுதிகளுக்கு ஏற்ப உங்களுடைய வாக்கு பலங்களுக்கு ஏற்ப பாராளுமன்ற தேர்தலையும் அதே நேரங்களில் வந்து மாகாண சபை தேர்தலையும் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் உங்களை வந்து நாங்கள் ஜாயின் பண்ணுவோம். சேம் டைம் என்னோட முக்கியமான விஷயம் வந்து எங்களுடைய எங்களுடைய கட்சிகளில் வந்து நாங்கள் பெண்களை இணைக்கிறதுக்கு முக்கியமாக யோசிச்சிருக்கிறோம்னு சொன்னா, இப்ப பாத்தீங்கன்னா பிரதமர் இப்ப இருக்கிற அரசாங்கத்தின் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் கூட பிரதமரை பெண்ணா பெண்ணாக இணைத்திருக்கிறார்கள். ஸோ பாராளுமன்றத்தில் வந்து வடக்கு கிழக்குல இருந்து பெண்களுடைய அரைவாசி பெரும்பான்மையா அல்லது அதை விட கூடிய பெரும்பான்மையோ அதை விட சொட்டு குறைந்த பெரும்பான்மையோ இருக்கக்கூடிய மாதிரி எங்களுடைய அரசியல் கட்சியில வந்து நாங்கள் அமைப்போம். அதே நேரம் எங்களுக்கெல்லாம் அரசியல் தெரியா என்று கதைச்சாக்கள் கூட தோற்று போயிருக்கிறோம். அவர்களை நாங்கள் கூப்பிடுவோம், அவர்களும் வரலாம். ஒரு சட்டவாளராக இருந்து கொண்டு அவர்கள் எங்களுக்கு உதவி செய்யலாம். அதே நேரம் எங்களுடைய நான் இடையில வந்து எனக்காக உதவி செய்த தம்பி சாவச்சேரியில இருந்து அவன் என்ன பேர் அஜித், அஜித்தை கூட நான் பேசியிருக்கிறேன் இடையில. ஸோ நாங்கள் அது அஜித்தா இருக்கலாம், கிஷோருக்கும் அடிச்ச நான் கோல் ஆன்சர் பண்ணல, மயூரன் அன்னைக்கும் அடித்த நான் கோல் ஆன்சர் பண்ணல. ஸோ அவர்களையும் விரும்பினா அவர்களும் இணைஞ்சு கொள்ளலாம். சாவச்சேரியில வந்து அவர்கள் வந்து என்னோட கட்சியோட இணைஞ்சு கொள்றேன்னு சொன்னா, பஃப்ராவோட இணைஞ்சு கொள்றேன்னா பஃப்ராவோட இணைஞ்சு கொள்ளலாம், பீப்புள் ஆக்ஷன் ஃபார் ஃப்ரண்டோட இணைஞ்சு கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நாங்கள் இப்போ பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது வீதம் வந்து தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக கொண்ட, தெளிவா சொல்றேன், கவு தமிழ் தேசியத்தின் அடிப்படையாக கொண்ட ஒரு சிந்தனைக்குரிய அரசியலா இருக்கும். இன உணர்வு அரசியலா தூண்டிவிட்டு நாங்கள் பிரபாகரின் பிள்ளைகள் என்று கத்துவதன் மூலம் எங்களுடைய மக்களை திசை திருப்பலான்றதை இந்த முறை தேர்தல் தெளிவாக சொல்லியிருக்குது. எஸ், சப்போர்ட்டர்ஸுக்கு வந்து வந்து ஒரு நாளுமே வயசு இல்லை இருக்காது. அவர்கள் முக்கியமாக வந்து என்னுடைய அரசியலை எங்களுக்கு படிப்பிக்கிறதுக்கு வந்து அரசியல் தெரிந்த பழைய முதியோர், அதாவது வந்து முதியோர்னு சொல்ற என்னோட சீனியர்ஸை வந்து நான் எதிர்பார்க்கிறேன். உண்மையாவே அரசியல் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு கத்துக்குட்டி தான் இல்லை என்று சொல்லல, பட் நாங்கள் மூளையை பாவிப்போம் என்று நினைக்கிறேன். அவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப ஜேவிபியை பார்த்தீங்கன்னா, என்பிபியை பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர்கள் கூட அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து முழுக்க படிச்சாக்களையும் தான் இறக்குவினம். ஸோ நாங்களும் வந்து அதுக்கு ஈடு கொடுக்க விடக்கூடாது. ஸோ மயூரன் இறக்கி இருக்கேன், ஒரு இன்ஜினியர் இறக்கி இருக்கேன், ஐலண்ட் ரேங்க்ல ஃபர்ஸ்ட். அதை விட தமிழனுக்கு என்னடா வேணும் ஒரு அடையாளம். சேம் டைம் நான் நிற்கிறேன், லோயர்ஸாக இருக்கலாம், டாக்டர்ஸாக இருக்கலாம், இன்ஜினியர்ஸாக இருக்கலாம், எஸ்எல்ஐஎஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம், பேங்கர்ஸாக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், ஈவன் ஃபேர் இனஃப் வந்து ஒரு ஒரு டீச்சர் ஓ அது அதாவது வந்து உங்களுக்கு S L Q level Sri Lankan standard level தெரியும். ஸோ ஒரு டீச்சர் கூட எங்களோட இணைஞ்சு கொள்ளலாம். ஸோ படித்தாங்கன்னு சொல்ற அவை தான் அந்த பார் வைத்திருக்கிறார்களும் அல்லது வந்து அந்த பரம்பரை பரம்பரையாக கொண்டு வந்த அரசியலுக்கு இருக்கிறார்களும் இல்லாம யாருமே இணைஞ்சு கொள்ளலாம். நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி நீங்களே தீர்மானிச்சு கொள்ளுங்க. என்னோட வந்து கதைக்கலாம். நான் எப்பவுமே I'm open book. உங்களுக்கு எப்பவுமே சொல்லியிருக்கேன், நான் ஒரு ஓப்பன் புக். மற்றது எப்பவுமே நீங்க வந்து கதைக்கலாம். நாங்கள் ஒவ்வொரு ஒரு ஏரியாவா, சாவச்சேரி சாவச்சேரி என்றால் வலிகாமம், யாழ்ப்பாணம், வேலணை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அப்படி வந்து நாங்கள் எங்களுடைய கட்சிக்குரிய ஆதரவாளர்களையும் கட்சியின் இணைப்பாளர்களையும் அங்கே தொகுதி இணைப்பாளர்கள் எல்லாரையும் நாங்கள் சூஸ் பண்ணுவோம். கன பேரை நாங்கள் இப்போ சூஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். நீங்களும் ஜாயின் பண்ணலாம். நீங்க ஜாயின் பண்ண வேணுமெண்டா இந்த இந்த வாட்ஸ்அப்லேயோ அல்லது என்னுடைய ஃபேஸ்புக் மெசேஜ்.
அது தொடர்பாக நீங்கள் எழுந்து பாருங்கள். இது அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக பயணிக்கின்ற களம். அது தொடர்பாக நீங்கள் பேசலாம். அர்ச்சுனா ராமனுடைய அரசியல் பயணம் என்ன, இன்றைய நிலவரம் என்ன, எதிர்காலத்தில் அனுரா குமார திசநாயக்கனுடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது, அவர் அனுரா திசனா அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக செயல்படுவாரா அல்லது செயல்பட மாட்டார்களா, அவர்களுடைய பார்வைகள் என்ன, அனைத்து விடயங்களும் இன்று நாங்கள் பேசலாம். எழுந்து வாருங்கள். சில முக்கியத்துவர்கள் இங்கு வர இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நேரம் கிடைத்தால் வருவதாக சொல்லி இருக்கிறார்கள். அப்படி வந்தால் களம் என்று வேறு மாதிரி சூடு பிடிக்கும் என்பதை இப்பொழுது சேர்த்துக் கொள்கிறோம்.
தெரிஞ்சுருங்க அப்ப. இப்ப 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 எங்களோட ஜனாதிபதியும் கொஞ்சம் யோசிப்பாரு. இப்ப நீங்க நேற்று முந்தாந்து பார்த்துருப்பீங்க, அந்த நீல சட்டோட வவுனியால கொஞ்சம் ஆர்ப்பாட்டம் பண்ணார். தன்னை ஜனாதிபதி இந்த ஆள் எல்லாம் கொஞ்சம் பெரிய பிரச்சனை பண்ணி இப்ப நீங்களும் பார்த்துருப்பீங்க காணொலி என்ன.
ம் ம்.
அவர் அந்த கதையில பாருங்க, அந்த இன்னொரு ஒரு அம்மா ஒரு ஆள் போய்க்கு அவர் ரெண்டு தைரியம் ரெண்டு காய்ச்சிருக்கணும். அதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. அது பின்னுக்கு பின்னுக்கு வாங்கி கொண்டு போறேன். அப்படி பின் பின் பின்னுக்கு பாத்தீங்கன்னா நின்று காய்க்கிறேன்னா உன்னை துணிச்சல் இருந்தா முன்னுக்கு கொண்டு காய்க்கணும். அது ஏதோ ஏதோ ஒரு இது பண்ணாம இன்னொரு விஷயம் ஒண்ணு என்ன சொன்னான்னா, மெயினா நான் வன்னி என்ன சொல்லுவேன்டா, ஒரு ஆள் போட்டோ வந்து இன்னொரு ஆள் வந்து மிஸ்யூஸ் பண்ணி எந்த ஒரு மீடியாலையும் யூஸ் பண்ணல. அது நான் இப்ப கடந்த ரெண்டு நாளைக்கு முதல் உங்களோட இதுன்னு சொல்லி வேற ஒரு இதுக்குள்ள போனா அதுல பாத்தீங்கன்னா உங்களை அசிங்கமா எல்லாம் பேசி கொண்டிருக்காங்க. ஏன் அதை நீங்க இது ஆக்சிடென்ட் தான் இருக்கீங்க?
அண்ணிமே அந்த ரெண்டு கள நிலவரம் என்ன அங்கால யாழ்ப்பாணம் பக்கம்?
யாழ்ப்பாண பக்கம் வெள்ள வேட்டிகள் அர்ச்சுனா ராமநாதனுடைய அரசியல் வருகைக்கு பின்னர் நாங்கள் பாரிய தோல்வியை தழுவிடுவோம் என்கின்ற அச்சம் பல தரப்புல காணப்படுவதை இன்றைய இருபத்தி நான்கு மணி நேர செய்திகளை உற்று நோக்கின்ற பொழுது காண முடிகின்றது. தவிர பிராந்தியம் கடுமையாக இறங்கி வேலை செய்வதையும் அனுரா குமார திசநாயக்கவுடைய ஆட்சிக்கு அவர்கள் கவிழ்ப்பதற்கான அல்லது சதிகளை விதைப்பதற்கான நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதை அவர்கள் வேகமான செயல்பாடுகள், திடீர் திடீர் சந்திப்புகள், இறுக்கமான உடல் மொழிகளுடைய அசைவுகளுடைய வெளிப்பாடுகள் என்பன கட்டியமிடுகின்றன. நான் நினைக்கிறேன் பட்டாசுகள் முட்டாசுகள் பரபரப்பாக விற்கப்பட போகின்றன. அது தவிர வீதி இறங்கி எங்கள் மக்கள் வேகமாக உம் எழுச்சி கொள்ளக்கூடிய காலமும் அதை உருவாக்க போகிறார்கள் போல அது தெரியுது.
நான் தென்மராட்சி தான். தென்மராட்சியில வந்து டாக்டருக்குரிய ஆதரவுகள் இதெல்லாம் எல்லாம் ஒழுங்கமைச்சு கொண்டிருக்கிறோம். டாக்டர் வந்தவுடன் டாக்டர்
டாக்டர் வந்த உடனே டக்குன்னு இறங்கி அலுவலை பார்க்க வேண்டிய நாங்கள் இங்க இருந்து என்ன சப்போர்ட்டோ நாங்கள் அதை செய்வோம்.
அலுவலர்கள் எல்லாம் பூந்து விளையாடலாம்.
உங்க இருந்து நீங்கள் அதான்
நாங்கள் இங்கே இருக்கிறோம். இங்க இருந்து அங்க உள்ளாக்கள்கிட்ட எல்லாம் ஒழுங்கமைச்சு கொண்டு இருக்கிறோம். டாக்டர் வந்தவுடனே டாக்டர் என்ன அறிவிக்கிறாரோ அதன்படி செயல்பட சொல்லி.
அதான் மற்றபடி இப்ப மக்கள்கிட்ட வந்து ரெண்டு வாட்டி யாரையும் வந்து விரட்டி கிரட்டி தெரியும் தானே அந்த விளையாட்டுகள் சில சில வீடுகளுக்குள்ள போய் அதில் ஏதாவது வந்த உடனே மெசேஜ் எல்லாம் பாஸ் பண்ணுவோம். நாங்கள் டக்குன்னு இதுல பரவுவோம். யாரா
ஆமாம் ஆமாம். டாக்டர் தேதி நீ பதினாலா பத்தாம் தேதி ஆகும் வேணா.
ஆமா,
பத்தாம் தேதி அது பிரச்சனை இல்லை. அது இப்ப எல்லாம் ரெடியா இருந்தா மக்கள் ரெடியா இருந்தா இப்ப இந்த அங்கால கன வேலை இல்லை தானே. டாக்டர் வந்தோடனே உடனே ஆரம்பிக்கிறானே.
ஆமாம், டாக்டர் வந்தவுடனே அவர் என்ன செய்யப்படுறது அவருக்கு தானே தெரியும்.
ம்
அவர் யாரோட இணைய போறாரா அல்லது என்ன செய்ய போறாரு?
இல்ல அவர் வந்து தண்டை முடிவே அவர் என்ன மாதிரின்றது இதண்டட்டும். நாங்கள் எங்கட ப்ரிப்பரேஷனை வந்து நாங்கள் செய்தோன்னு இருப்போம். அதை விடாம
ஆமாம் ஆமாம்
நாங்கள் ஒரு முடிவில்
வணக்கம் மகேந்திரன் அண்ணா, வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம்.
ஜேபி அண்ணாவோட நான் கதைக்கிறேன். ஜேபி ஜேவிபி அண்ணா, பிரான்ஸ் அண்ணா, நீங்க கொடிகாம் கொடிகாமம் என்று சொன்னீங்க.
ஆமாம், சொல்லுங்க.
என்னோட தேவசில இருக்க பர்சன்ல தொடர்பு கொள்ள முடியுமோ?
ஆமாம், பிரச்சனை இல்லை. நீங்கள் இன்பாக்ஸுக்கு அனுப்பி விடுங்க நம்பரு.
இல்ல நீங்க மகேந்திரன் அண்ணா நம்பரை கொடுத்தாலும் எனக்கு மகேந்திரன் அண்ணா சென்ட் பண்ணுவேன்.
ஓகே, மஹிந்தண்ணா நம்பர் இருக்கு. மஹிந்தண்ணாக்கு நான் ரிங் பண்ணது, ஆனா ஆன்சர் இல்லையே மஹிந்தண்ணா.
ஜேவிபி அண்ணா, இப்ப டாக்டர் வெளியில வாரதுக்கு முதல்ல எங்கள்ட செயற்பாடுகளுக்கு கை கரம் கொடுக்கறதுக்கு ஆக்கள் இருக்கிறேன் உங்கள்ட்ட இப்ப கொடிகாம பக்கங்கள்ல.
எல்லாம் அங்க எல்லாமே ஒழுங்கு செய்திருக்கிறோம். அங்க ஆக்கள் இருக்குது. கல்வையில கொஞ்சம் பொடியில ஒழுங்கு பண்ணி செய்திருக்கிறேன். சாவச்சேரியில கொஞ்சம் பொடியில ஒழுங்கு செய்திருக்கிறேன். மீசாலையில கொஞ்சம் பொடியில ஒழுங்கு செய்திருக்கிறேன். திக்கி திக்க எனக்கு தெரிஞ்சாக்கள்கிட்ட எல்லாம் ஒழுங்கும் செய்திருக்கு.
அவ்வளவு பேரையும் ஆளுநர்
எல்லாம் கூடுதலா
தனிமைந்தன்
மா அண்ணா அவ்வளவு பேரையும் அவ்வளவு பேரையும் ஆளுநர் மாளிகைக்கு முன்னே கூட்டிட்டு போங்க.
எல்லாம் ஆட்டோ ஆட்டோ வச்சிருக்கிற பொடிகள்.
நான் ஒரு போராட்டம் ஒண்ணு செய்து விடுங்க.
ஆஹ் போராட்டம் செய்யறதுக்கு இதால வந்து டாக்டர் இருக்கிற பத்தாம் தேதி அப்புறம் அதால விளைவு வருதோ சரியாண்டு யோசிக்கணும் இல்ல.
அது பிரச்சனை இல்லை, அது வராது.
அத நாங்க தீர்க்கமா அதான் தீர்க்கமா விசாரிச்சு எல்லாம் முடிவெடுத்து போடுது. அதுக்கு ரங்கம் மகஜர் கை கையளிக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஓ, மக கையளிக்க. ஆமாம், அமைதி அமைதியான முறையில மகர கையளிக்கிறது நல்ல.
இதுல ரெண்டு ரெண்டு விடயம் இருக்கணும்.
அதுக்குள்ள குழப்பவாதிகள் அதுக்குள்ள குழப்பவாதிகள் ஊடுருவி குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கும் சாத்திய குரல் இருக்கும்.
ஒன்று ஒன்று வந்து அர்ச்சுனா இந்த இடத்துல இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டி தனி கட்சி சார்பா போட்டியிட்டான். உண்மையா அர்ச்சுனாவுடைய காலுக்குள்ள பந்து இருக்கு. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நினைத்த திசையில கோல் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏனென்றா இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் தமிழகத்துல வந்து சீமானுடைய எங்க எங்களுடைய ஆதரிச்ச சீமான் அண்ணா வந்து அதுக்கு எதிர்கட்சியா வந்தாருன்னு சொன்னா அது அதனுடைய விடயங்கள் வேறு திசை நோக்கி நகரும். அதே போல இந்த அர்ச்சுனா ராமநாதனுடைய நண்பர்கள் என கூறிக்கொண்டு வருகின்ற சிலவருக்கு நான் மிக கண்டிப்பான எச்சரிக்கை விடுகிறேன். அர்ச்சுனா ராமநாதனுடைய நண்பராக நீங்கள் இருந்தால், நண்பியாக நீங்கள் இருந்தால் அர்ச்சுனா ராமநாதன் எவ்வாறு செயல்பட வேண்டும், எவ்வாறான முறையில் அவரை அந்த அரசியல் பயணத்தில் வெற்றியடைய வைக்க வேண்டும் என்கிற சிந்தனையோடு மட்டும்தான் நீங்கள் பயணிக்க வேண்டுமே தவிர முன்னுக்கு பின் முரணாக அவர் சிறையில் இருக்கின்ற போது தான் நுணுத்தனமான கருத்துக்களை எழுவதை இன்றுடன் நிறுத்துங்கள். அவ்வாறு நிறுத்தாவிட்டால் நீங்கள் வகையில் அடையாளப்படுத்தப்படுவீர்கள் என்ற காலம் உங்களை திருப்பி உன்னைக்கும். அவர் இன்று சிறையில் இருக்கின்றார். பல்வேறுபட்ட விடயங்கள் பேச முடியாத இக்கட்டான நிலையில் இருக்கின்றோம். அவருடைய சொந்த அண்ணனான ரகுராம் அண்ணா எவ்வாறான விடயங்களை கையாண்டு கொண்டிருக்கின்றார். அவர் மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் எவ்வாறு அந்த விடயத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதை அவருடைய அவருடைய அந்த பேச்சின் வாயிலாக பலர் புரிந்திருக்க முடியும். அது தவிர நான் அர்ச்சுனாவுடைய நண்பன், நான் அவருடைய பள்ளி தோழன், நான் அவருடன் ஒன்றாக உண்டு உறங்கின என சொல்லிக் கொண்டிருக்கின்ற சில சில நபர்கள் மிக கேவலமான அருவருக்கத்தக்க வகையில் மிக அவருடைய கருத்துக்களை எழுதி கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் தான் அவரை தூக்கி தோளில் வைத்து ஆடுவது போன்றவும் ஏனையவர்களும் தேசம் தேச துரோகி என்ற போர்வையிலும் அவர்கள் பணியாற்றி கொண்டு மிக கடுமையாக நான் உங்களை கண்டிக்கிறேன். நான் அர்ச்சுனா ஐயாவுடன் இன்று வரை பயணிக்கிறேன் என்கிற அடிப்படையிலும் அவருடைய எண்ணத்தினுடைய கொள்கைகளை மிக நன்கு உணர்ந்தவர் என்ற அடிப்படையிலும் அவரது சிந்தனைகள் எவ்வாறான திசை நோக்கி செல்கிறது என்பதையும் நான் உன்னிப்பாக அவதானிக்கிறேன் என்ற அடிப்படையிலும் நான் திருப்பச் சொல்கிறேன். மிகவும் மிகவும் எச்சரிக்கையாக நீங்கள் செயல்படுங்கள். அவரை அவரை கிடங்கில் பாதாள குழிக்குள் விழுத்துகின்ற நோக்குடன் நீங்கள் செயல்பட வேண்டாம் என்பதை மிக கண்டிப்பான முறையில் உங்களுடன் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நண்பன் என்றால் உயிருள்ள நண்பனாக இருக்க பழகு. அவருடைய முதுகில் ஏறி குத்துகின்ற நடவடிக்கைகள் நீ இருக்காதே. அப்படி இருந்து என்றால் இதை பார்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய மக்கள் ஒரு நாள் உன்னை அந்த வார்த்தை கொண்டு அழைப்பதற்கு நெடுநாள் செல்லாது என்பதை மிகவும் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் இன்று இருக்கின்ற அந்த காலப்பகுதியில் மிக லாவகமாக எங்களது காய்களை நகர்த்த வேண்டும். சில விடயங்களுக்கு நாங்கள் சிக்கிக்கொள்ளாமல் எங்களுடைய பரப்புரைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு சொற்களும் ஒவ்வொரு விடயங்களையும் நாங்கள் வேறு திசை மாற்றி நாங்கள் பயணிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தின் நெருக்கடியில் இருக்கிறோம் என்பதை அர்ச்சுனா ராமநாதன் தனக்கு சொந்தமானவர் என்று கொண்டாடுகின்ற அவரது நண்பர்களுக்கு நான் கண்டிப்பான எச்சரிக்கை விடுத்துக் கொள்வேன். ரகுராமனுடைய செயற்பாடுகள் சொந்த அண்ணா பொழுது எவ்வாறான அக்கறையுடன் அதை பேசுகின்றார், எவ்வாறு எங்களெல்லாம் கையாளுகின்றார், எவ்வாறான அறிவுரைகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார் என்பதை அவரிடம் சென்று கற்றுக்கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். நாள்தோறும் எங்களது நேரலையில் வந்து அவர் பேசுகின்ற விடயம் இந்த அர்ச்சுனாவுக்குரிய அர்ச்சுனாவுக்குரிய இந்த ஆதரவு தளத்தை கெடுத்து குட்டிச்சுவராக்கி இதுவரையும் எனக்கு அர்ச்சுனா ராமநாதன் நண்பன் அல்ல.
என்னோட கூட பிறந்தவனும் அல்ல. ஆனால் அவன் எடுத்து வைத்த அந்த உன்னதமான கோட்பாடும் உன்னதமான வீரமும் அவனது துணிவும் என்னை கவர்ந்திருக்கிறது. அதனால் அவனை நான் நேசிக்கிறேன். அதனால் அவனுக்கான ஆதரவை நான் கொடுக்கிறேன். முடிந்தவரை அவனை எப்படி வெற்றி வெற்றியின் சின்னத்தில் கொண்டு அவனை நிப்பாட்டலாம், நிறுத்தலாம் என்பதற்காக நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். எதிரியுடைய வலையில் நாங்கள் சிக்காமல் எவ்வாறு செல்ல வேண்டும் என நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பேனா எடுத்தவன் எல்லாம் எழுத்தாளனாக முடியாது என்பதை புரிந்து கொள்ள பழகு. நாங்கள் என்ன எழுதுகிறோம் என்பதை தெரிந்து கொண்டு எழுத பழகு. எந்த காலத்தில் எதை ஏன் எழுத வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு பழகு. எந்த இடத்தில் எப்படி, எந்த வலையில் எதை எப்பொழுது எப்படி பேச வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு பேச பழகு. நண்பன் என்றால் நண்பனாக இருக்க பழகு. அவனுக்கு உண்மையாக இருக்க பழகு. உறுதுணையாக இருக்க பழகு. ஒரு நாள் இந்த வன்னிமந்தனாகிய நான் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் இந்த நண்பன் இன்று இந்த பதிவுகளை இட்டு அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒரு நாள் உங்களிடம் நான் சில விடயங்கள் கேட்டிருந்தேன், செய்ய மறுத்தீர்கள். ஒரு நாள் உடைத்து பேச வேண்டிய காலம் வரும். அன்று அப்பொழுது நீங்கள் யார் என்பதை நான் அடையாளப்படுத்துவேன். எனது கட்சியினுடைய மக்கள் இயக்க முன்னணியுடைய கட்சியினுடைய தலைவன் அர்ச்சுனா ராமன் சிறையில் இருக்கிறான். அவன் வரும் வரை நான் காத்திருக்கிறேன். அன்று வரட்டும். அவனை பேச வேண்டிய நிறைய விடயங்கள் இருக்கின்றன. உங்களை பற்றி அவனுக்கு நான் அடையாளப்படுத்த வேண்டும். இந்த மக்கள் சமூகம் தயவு செய்த உறவுகளே, இவருடைய பெயர்களை எடுத்து வையுங்கள். இருக்கின்ற பொழுது அவனை முன்னால் வைத்து பேசு. நான் தவறு செய்கிறேனா? அப்படியா, வா மேலே வந்து பேசு, உனக்கான இடத்தை நான் தருகிறேன். நீங்கள் பேச வருகின்ற பொழுது அதற்கான இடத்தினை அடையாளம் நான் தர மறுத்தால் அதுக்கு பிறகு என்னை திட்டு. முதல் பேசு, வா வந்து பேசு. என்ன பிரச்சனை உனக்கு? நான் இரண்டு பாட்டு அளிக்கிறேன், இப்ப சொல்றேன், ரெண்டு பாட்டு அளிக்கிறேன். யாழ்மண்ணை அலர்தான அந்த பாடல் எழுவதற்கு முன்பாக இதே டிக்டாக்ல நான் கேட்டிருந்தேன், இருபதாயிரம் ரூபாய் இந்தியா பணம் என்னட்ட இல்ல, இருந்தா கொடுங்க நான் பாட. யார் தந்தீர்கள்? இந்த அர்ச்சுனா ராமநாதன் ஒன்றா பயணித்ததாக அவருக்கு ஆதரவாக பணிபுரிகிறதாக சொல்லுகின்ற அவனது நண்பர் அல்லது நண்பி அல்லது அவனுக்கு ஆதரவு சொல்ல எவனாவது ஒருத்தன் வந்து எனக்கு சொல்லு, நீ தந்தியா பணம், தந்தியா பணம்? நான் வெளிப்படையா சொன்னேன், என்னோட பணம் இல்ல, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன், தாரியான்னு கேட்டேன், தந்தியா நீ? யாராவது ஒரு ஆள் தந்தியா என்ன? உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்ல போட்ட மெசேஜ் இப்ப ஸ்கிரீன் எடுத்து வச்சுக்கிறேன். என்ன எழுதி கொண்டிருக்கிறாய், என்ன பேசுகின்றீர்கள்? ஒரு பரப்புரை நான் செய்கின்ற வேலையை நீ செய்தால் நானே உனக்கு நான் இதுக்கு வந்து இருக்கு நிற்க போறேன். நான் செய்கின்ற வேலையை நாங்கள் ஏற்படுத்திய தொடர்புகளை அவனை வெற்றிகரமாக அந்த அந்த இடத்திலே கொண்டு வைக்கணும் அந்த எண்ணத்தோடு நாங்கள் செயல்படுறோம். அந்த வேலையை நீ நண்பனாக நீ செய்திருந்தால் எதற்காக நான் இதுக்கு வர வேண்டும்? எனக்கு